ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக.
வேதம் நித்திய சித்தமா இருக்கு. இந்த வேதம் சொல்லிக்கிறது தான் நித்தியமா இருக்கிறது அத்தியனம் பண்றவாளால இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. பொதுவாகவே வேதம் நித்தியமா தான் இருக்கு. இருந்தாலும் அத்தியனம் பண்றவாளை தூக்கி வச்சு பேசுறது. பிரம்மாயுஷ்மத் பிராமணைராயுஷ்மத் தேனத்வாயுஷாயுஷ்மந்தம் கரோமி அப்படிங்கிறது. பிரம்மனா வேதம், வேதம் ஆயுஷ்மத்தா இருக்கிறது. பிராமணைஹி ஆயுஷ்மத், வேதாத்தியனம் பண்றவாளால ஆயுஷ்மத்தா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. வேதாத்தியனம் பண்றவாளுக்கு அவ்வளவு பெருமை வேதம் கொடுக்கறது. வேதாத்தியனம் பண்ணி அதுல நிஷ்ணாதனா ஆகி பிரம்மானுபூதி உடையவன் அவன்தான் பிராமணன். பொதுவா பிராமணங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லணுமானா பிரம்மானுபூதி உடையவன் அவன்தான் பிராமணன் அப்படிங்கிற அளவுக்கு போகணுங்கிறது இல்லை. ஒரு பஞ்சாப்தி தெரிஞ்சா கூட பிராமணன். வேதத்துல ஏதாவது ஒரு பஞ்ச சகனாபவத்து அது தெரிஞ்சா கூட பிராமணன் தான். அது கூட தெரியாத போனா பிராமணன்னு சொல்லிக்கிறதுக்கு இல்லை இல்லையா? ஏதாவது தச்சம் யோராவரணீமஹே அதாவது தெரியணும். அது தெரிஞ்சா கூட பிராமணன்னு சொல்லிக்கலாம் இல்லையா? இல்லாத போனாக்க புராணத்துல சொல்லியிருக்கு, விப்ரத்வே சூத்திரமேவகி அப்படின்னு கலி தோஷத்தை சொல்லும் பொழுது சூத்திரம்தான், சூத்திரம்னா பூணல், அதுதான் மிச்சப்பட்டிருக்கு கலியில இருக்கிறவாளுக்கு ஒண்ணுமே தெரியல, சூத்திரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. உபன்யாசத்துல சொல்றதுக்கு பயமா இருக்கும், அதனால நாங்க சொல்ல மாட்டோம் அதெல்லாம். அதுதான் மிச்சப்பட்டிருக்கு அப்படி ஏதாவது ஒரு பஞ்சாத்தியாவது தெரியணும் அப்படின்னு. இந்த வேதாத்தியனம் பண்றவாளுக்கு அவ்வளவு பெருமை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வருஷா வருஷம் சதுர்வேத பாராயணம் நடத்துறார் மாமா. ஒவ்வொரு க்ஷேத்திரத்துல சதுர்வேத பாராயணம் மகா க்ஷேத்திரத்துல நடத்துறார். இந்தந்த சில க்ஷேத்திரங்கள்ல நான் கலந்துன்னு இருக்கேன் மாமாவோட இந்த உற்சவத்துல. திருவனந்தபுரத்துல பத்து வருஷம் முன்னாடி திருவனந்தபுரத்துல இது மாதிரி இந்த சதுர்வேத பாராயணத்தோட சேர்த்து சப்தாகம் நவாகம் அதெல்லாமும் வைப்பா. அப்பப்ப மாமா வைப்பார்.
ஒரு சப்தாகம் வச்சார். ராஜாவோட, திருவனந்தபுரம் ராஜாவோட பேலஸ்ல உபன்யாசம், ரெண்டு வேளை உபன்யாசம், ஸ்ரீ அண்ணாவோட சப்தாகம். நாலு நாள் அண்ணா போயிட்டு வர சொன்னார். கடைசியில் அது ரெண்டு மூணு நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னார். அப்போ திருவனந்தபுரத்துல நாலு நாள் உபன்யாசம் நான் பண்ணேன். கடைசி ரெண்டு மூணு நாள் அண்ணா வந்தா. அது ஒரு பத்து வருஷம் ஆயிடுத்து. அதுக்கு பிறகு திருவானைக்காவல்ல ஒரு சதுர்வேத பாராயணம் இது மாதிரி அங்கே நான் கல ராமாயணம் சொன்னேன். அது மாதிரி அங்கங்க ரொம்ப வருஷம் முன்னாடி என் குழந்தை ராஜகோபால்னு பேரு, ராஜகோபால் மாதிரி இருக்கிறச்சே திருவானைக்காவல் மடத்துல இதே மாதிரி அப்போலே ரொம்ப பல வருஷமா நடத்திட்டு இருக்கார். அவ அப்பா ஞாபகார்த்தமா பல வருஷமா நடத்திட்டு இருக்கார். அப்போ ஸ்ரீ அண்ணாவோட நான் போயிருக்கேன் இது மாமா நடத்துற உற்சவத்துக்கு. அப்போலேருந்து நான் அது இதுல அப்பப்ப கலந்து பரனூர்லயே நடத்தினார் ஸ்ரீ அண்ணா. ருத்ரம் உபன்யாசம் பண்ணா அஞ்சு நாளைக்கு ருத்ரம் உபன்யாசம் அப்படின்னு பண்ணார். அது மாதிரி இந்த உற்சவம் ரொம்ப அதி விமரிசையா இந்த க்ஷேத்திரம் கும்பகோணம் அப்படிங்கிற இந்த க்ஷேத்திரம் நைமித்திக பிரளயம் அப்படின்னு ஒரு பிரளயம். பிரளயம் நாலு விதமான பிரளயம் இருக்கு. நாலு விதமான பிரளயத்துல நைமித்திக பிரளயம் அப்படின்னு ஒரு பிரளயம், நித்திய பிரளயம், நைமித்திக பிரளயம், பிராகிருத பிரளயம், ஆத்தியந்திக பிரளயம் அப்படின்னு நாலு விதமான பிரளயம் இருக்கு. நைமித்திக பிரளயம் அப்படிங்கிறது பிரம்மாவனுடைய ஒரு பகல் முடிஞ்சு பிரம்மா தூங்க போற டயத்துல ஒரு பிரளயம். பிரம்மாவனுடைய ஒரு பகல், பிரம்மாவனுடைய ஒரு ராத்திரி, அதனுடைய மத்தியிலே ஒரு பிரளயம் வருது. பிரம்மாவனுடைய ஒரு பகல் முடிஞ்சு தூங்க போறாரே, அதை நிமித்தமாக கொண்டு ஏற்படுற பிரளயமா இருக்கிறதுனால நைமித்திக பிரளயம் அப்படின்னு பேர். ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு டே, ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு நைட்டு. ஒரே ஒரு நாள், ஒரு நாள் ஒரு டே அண்ட் நைட்டுக்கு ஆயிரம் சதுர்யுகம், ஆயிரம் சதுர்யுகம், ரெண்டாயிரம் சதுர்யுகம் பிரம்மா இருக்கார். அது மாதிரி ரெண்டே ரெண்டு நாள் தான் பிரம்மாவனுடைய லைஃப் டைம். பிரம்மாவுக்கு என்ன லைஃப் டைம்? நூறு வயசு சிரமம் கிடையாது, நம்மள மாதிரிலாம் அறுபது வயசு சட்டத்து விருத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரெண்டே ரெண்டு டே இருக்கா, டே அண்ட் நைட்டு, ரெண்டே ரெண்டு டே அண்ட் நைட்டு இருக்கா. அந்த ரெண்டே ரெண்டு நாளைக்கு ஒரு டேக்கு ஆயிரம் சதுர்யுகம், நைட்டுக்கு ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மா இருக்கு. சதுர்யுக சஹசிரம் து பிரம்மணோ தினமுச்சியதே.
அது மாதிரி சதுர்யுக சஹசிரம் து பிரம்மாவுக்கு ராத்திரி. இந்த ஆயிரம் கிருதம் திரேதா துவாபரம் கலி ஆனதும் பிரளயம் வராது அப்படின்னு நினைச்சுப்பா சில பேர். கலியானதும் பிரளயம் வரும், வராது. கலியானதும் மறுபடியும் கிருத்தம் வந்துடும், கலியானது மறுபடியும் கிருத்தம் வந்துடும். அது மாதிரி ஆயிரம் ரோல் அவுட் ஆனும். ரோல் அவுட் ஆனதும் ஒரு பிரளயம் வருது. அந்த பிரளயத்துல மூணு லோகம் அழியும். பூர்லோகம், புவர்லோகம், சுவர்லோகம், இது மட்டும் அழியும். பதினாலு லோகம் அழியாது, மூணு லோகம் மட்டும்தான் அழியும். இதுக்கு நைமித்திக பிரளயம் அப்படின்னு பேர். அப்படி ஒரு நைமித்திக பிரளயம். அந்த நைமித்திக பிரளயத்திலே எங்க பார்த்தாலும் ஜலம். அந்த ஜலத்தினுடைய மத்தியில மகர்ஷிகள், பரமேஸ்வரனை உபாசனை பண்ற மகர்ஷிகள். அந்த மகர்ஷிகள் அந்த ஜலத்திலே எங்கேயா அங்க சிவலிங்க பூஜை பண்ணலாம், எங்கேயாவது மேடான இடம் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிருந்து ஒரு கும்பத்தை அந்த பிரளய ஜலத்துல போட்டா ஒரு மேடான இடமா இருந்தா அது நிற்கும் அப்படின்னு நினைச்சுண்டு அதுல மிதக்க விட்டா. அது அப்படியே மிதந்து மிதந்து வந்து ஒரு மேடான இடத்துல போய் ஏறி நின்னுது. அந்த இடத்துக்கு கும்பகோணம்னு பேர். நம்ம ஊர் கதை தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். நான் இப்ப சொல்ற கதை ஏதோ ஒரு கதை இல்லை, நம்ம ஊர் கதை தான். அந்த மேடான இடத்துல அவ ஒரு சைக்கத லிங்கத்தை பிடிச்சா. ஆதி கும்பேஸ்வரர் அப்படின்னு பேர் இந்த சைகத லிங்கத்துக்கு. சைகத லிங்கம்னா மண்ணாலேயே லிங்கம். அந்த சைகத நமசிகத்யாய ச பிரவாஹ்யாய ச இருக்கு ருத்ரத்துக்கு. இந்த சைகத லிங்கத்தை பிடிச்சு அந்த சைகத லிங்கத்துக்கு அவ பூஜை பண்ணா பரமேஸ்வரன் அம்பாளோட பிரத்யட்சமானார். பிரத்யட்சமாகி அவளுக்கு அனுகிரகம் பண்ணார் மங்களாம்பிகா. அந்த அம்பாளை உபாசனை பண்ணாலேயே சர்வமங்களமும் ஏற்படுமா. அதுதான் மங்களாம்பிகா. இவாள்லாம் ரொம்ப பேரானந்தப்பட்டு ஸ்தோத்திரங்கள்லாம் பண்ணி இப்போ அம்பாள் சொன்னா, இந்த பிரளயம் வடிஞ்ச பிறகு இங்க நான் அர்ச்சா ரூபத்துல எப்பவும் இருக்கேன், பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணலாம் அப்படின்னதும் அவ பிரார்த்தனை பண்ணிண்டா, ஆச்சந்திரார்க்கம் இங்கே எழுந்தருளி இருக்கணும் அப்படின்னு அவ பிரார்த்தனை பண்ணதும் தான் மங்களாம்பிகா அர்ச்சாரூபேனே ரூபம் எடுத்துண்டா. இங்க சக்தி பீட்டத்தை அமைச்சு அந்த சக்தி பீட்டத்துல பிரதிஷ்டை பண்ணா இந்த மங்களாம்பிகாவை. இந்த கும்பேஸ்வரருடைய க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திரத்துல எங்க வேணாலும் மகாருத்ரம் பண்ணலாம். அதனால அப்படி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சிவக்ஷேத்திரம் கும்பகோணம் சார்கபாணியினுடைய க்ஷேத்திரம், எல்லாருடைய க்ஷேத்திரமாகவும் இருக்கு காஞ்சிபுரம் மாதிரி. இது வந்து கும்பகோணம் சிவக்ஷேத்திரம். இந்த சிவக்ஷேத்திரத்துல மகாருத்ரம், அது இத்தனை வைதிகால் கிட்டத்தட்ட எண்பது பேர் சொன்னார். எண்பது பேர் சதுர்வேத பாராயணம் வெவ்வேறு இடங்கள்ல பண்ணி ருத்ர கண பாராயணம் பண்ணி கும்பேஸ்வரரை ஆராதிச்சிருக்கிறார். எத்தனை பேர் இங்க பாராயணம் பண்ணினாலோ, எத்தனை பேர் இதுல பங்கு கொண்டாலோ, எல்லாருக்கும் பரமேஸ்வரனுடைய மங்களாம்பிகையினுடைய மங்களம் சர்வ மங்களமும் ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்திச்சுப்போம். மாமா நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப சிரமம் வர்றது, பண்டரிபுரம் போகணும், ரெண்டு நாள்ல பண்டரிபுரம் போறேன் நான், அதனால வர்றது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொன்னேன். அரை மணி நேரம் வந்தா போறோம் அப்படின்னாரு. ஒன்றும் வந்து அப்படி ஒன்றும் வரணுங்கிறது இல்லை, சும்மா ஒரு அரை மணி நேரம் வந்தா போறோம் அப்படின்னார். எனக்கும் எதிர்ச்சியா இங்க சேங்கனூர்ல ஒரு வேலை இருந்தது, அதனால நான் அப்படியே இங்க வந்தேன். இங்க ராமகிருஷ்ண பாகவதர், இந்த ராமகிருஷ்ண பாகவதற்கு ஸ்தோத்திரம் பண்ணா பிடிக்காது, நானும் ஸ்தோத்திரம் பண்ணல, அதனால முகத்தை பார்த்தாலே தெரியறது. அவர் ஸ்தோத்திரம் பண்ணல, நான் மட்டும் சொல்றேன், எங்க ஆத்து பாகவதர் அவர், ஆத்து பாகவதர்னு ஒருத்தர் இருப்பார். அதனால எங்க ஆத்துல வெங்கட்ராம பாகவதர் தான் எங்க ஆத்து பாகவதர். வெங்கட்ராம பாகவதற்கு அப்புறம் எங்க ஆத்துல ராமநவமி உற்சவத்துக்கு ராமகிருஷ்ண பாகவதர் தான் ஆஸ்தான பாகவதர். அவர்கிட்ட மட்டும் ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டாக்க, பஜனை ஆரம்பிக்கிறது மட்டும்தான் அவருக்கு தெரியும். சுகர் பரி சுகர் பிரம்மத்துக்கு உபன்யாசம் ஆரம்பிக்கிறது தான் தெரியும். அப்புறம் எப்ப முடிப்பாருன்னு அவருக்கே தெரியாது. அது மாதிரி இவருக்கு பஜனை எப்ப முடிப்பாருன்னு அவருக்கே தெரியாது. அவர் பாட்டு பஜனை பண்ணிட்டு இருப்பார். அதுக்கு ஒத்துண்டாதான் அவ மிருதங்கம் வாசிக்க முடியும். அங்க ரெண்டு அங்க ரெண்டு பேரும் மிருதங்கம் வாசிக்கிறா இல்லையா, அதுக்கு ஒத்துண்டாதான் இவ பாட முடியும். கூட பாடுறாள், ஹார்மோனியம் வாசிக்கிறவா இவாள்லாம். அதனால இங்க இந்த பரிவாரமே, ராமகிருஷ்ண பாகவதருடைய பரிவாரமே அது மாதிரி இருக்கணும். ஏன்னா பஜனை இப்ப எட்டு மணிக்கு ஆரம்பிச்சான்னா அது ஒண்ணு ரெண்டு அப்படி போயிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒத்துண்டு, அதான் சரீரத்தை மறந்து இங்க நடந்ததும் ருத்ரம், மகாருத்ரம். ஐயாவாள்கிட்டயே இருக்கிறவா, எப்பவுமே ஐயாவாளுடையே இருக்கிறவா. அதனால ராதா கல்யாணத்துக்கு வந்தவா எல்லாமே ரொம்ப பொருத்தமா அமைஞ்சிருக்கு. எல்லா மங்களமும் ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்திச்சுப்போம். நம பார்வதி பதையே. ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி.
Visit, watch, like, subscribe and share our Tamil Gnanaboomi channels. Thank you.